எடுத்து வச்சிட்டியாடா? சீக்கிரம் எடுத்து வை.
எப்பமா?
வாங்க பாப்பா, யார் வந்திருக்கான்னு பாரு. உங்க அப்பா வந்திருக்காரு, தெரியுதா? இங்க வா. என்ன விஷயங்க, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, ஆளே மாறி போயிருக்கீங்க.
இல்லம்மா.
வேற எதுவும்?
இல்லம்மா, அவங்க விட்டுட்டு அங்க போகணும் இல்ல.
ம்
பொம்பளைங்க இல்லம்மா.
ஓ,
நம்ம குடும்பத்தோட ஒன்னா சேர்ந்து வாழ்ற மாதிரி நிம்மதி இல்லம்மா.
நிம்மதி இல்ல. அங்க இருந்தா உங்களுக்கு நிம்மதி இல்ல. இங்க இருந்தா
இங்க இருந்தா சந்தோஷம்.
ஓசியில சாப்பிடலாம், நல்லா சரக்கடிக்கலாம், அசிங்க அசிங்கமா என்னை பேசலாம், பிள்ளைங்க முன்னாடி கொடூரமா நடந்துக்கலாம். இதெல்லாம் அங்க பண்ண முடியலையா? விரட்டி விட்டாளா?
எங்க போகணும்?
யோ நிப்பாட்டியா? வெக்கமா இல்ல உனக்கு? இன்னைக்கு வந்து நிக்கிற? என்னை வேணாம் விட்டுட்டு போன நீனு. நானும் என் பிள்ளைங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். போற வரவெல்லாம் என்னை என்னென்ன பார்வையெல்லாம் பார்த்திருப்பான். கொஞ்சமாச்சு எங்க நினப்பு இருந்திருந்துச்சுன்னா நீ அவளை தேடி போயிருப்பியா? போயிருப்பியா?
மன்னிச்சிருமா,
என்ன என் வாய கிளறாது. நீ எல்லாம் மனுஷனே கிடையாது. இவ்வளவு நாள்ல என் பிள்ளைய வளர்க்கறதுக்கு நான் என்னென்ன பாடுபட்டேன் தெரியுமா? என் பிள்ளை ஆளாகி நின்னுச்சியா? அன்னைக்கு ஒரு ஆளா ஒரு தகப்பனா கூட நீ வந்து நிக்கலையே, இன்னைக்கு வந்து நிக்கிற.
மன்னிச்சிருமா, தெரியாம பண்ணிட்டேன் தாய்.
உன்னை நான் மன்னிக்கணுமா? என் புள்ள கூட உன்னை மன்னிக்காதியா? நீ எல்லாம் தகப்பங்கிற அந்த வார்த்தைக்கு கூட தகுதி இல்லாதவன். போயிரு, என் கண்ணு முன்னாடி நிக்காத. இல்ல அப்படின்னு வச்சுக்கீங்க, நான் கொலகாரியா மாறிடுவேன்.
மன்னிச்சிரு தாய்.
பாப்பா, அந்த ஆள போ சொல்லு, போ சொல்லு.